வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிவு தந்த வெகுமதி ஒரு புத்திசாலித்தனமான கதையொன்று. விதர்ப்ப நாட்டில் மாறன் என்ற இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் அன்பு மற்றும் புத்தி சாமர்த்தியம் உடையவன். ஒரு நாள் திடீரென அறிவிப்பு ஒன்று வந்தது. விதர்ப்ப நாட்டின் இளவரசியை பூதம் ஒன்று தூக்கி காட்டுக்குள் சென்று விட்டது என்று. பூதத்திடமிருந்து இளவரசியை மீட்பவர்க்கு இளவரசியை திருமணம் செய்து அந்நாட்டின் வருங்கால அரசனாக்க இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டது. அறிவிப்பை கேட்டதும் பலரும் பூதத்திடமிருந்து இளவரசியை மீட்க எண்ணி காட்டிற்குச் சென்றனர். ஆனால் ஒருவரும் திரும்பி வரவில்லை. நாட்கள் நகர்ந்தன. இளவரசியை மீட்க ஒருவரும் முன்வரவில்லை. இந்நிலையில் இளவரசியை மீட்கப் போவதாக மாறன் தன்னுடைய தாயிடம் தெரிவித்தான். இளவரசியை மீட்கச் சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பவில்லை. நீ ஏன் வீணான முயற்சியில் ஈடுபடுகிறாய் என்று மாறனுடைய தாயார் கேட்டார். அதற்கு அவன், அறிவினால் பூதத்தினை வென்று விடலாம் என்று கூறி கையில் ஒரு சீசா போன்ற செம்பு பாத்திரத்துடன் விடை பெற்றான். மாறன் காட்டின் வழியே பூதத்தை தேடிச் சென்றான். நண்பகலில் வெயிலால் களைப்படைந்து காட்டின் நடுவே பாழடைந்திருந்த மண்டபத்தின் அருகே தூங்கினான். அப்போது பெருத்த சத்தம் ஒன்று கேட்டு மாறன் கண் விழித்தான். பெரிய உடலுடன் ஒன்றை கண் பிதுங்கிய ஒற்றை கண் பிதுங்கிய நிலையில் கையில் இளவரசியை பிடித்து கொண்டு பூதம் இருந்தது. பூதத்தை பார்த்ததும் பயப்படாமல் பூதத்துடன் பேசத் தொடங்கினான். ஏய் முட்டாள் பூதமே, நீ என்ன பலசாலியா? நான் உன்னிடம் இருக்கும் இளவரசியை மீட்டு கொண்டு போக வந்துள்ளேன் என்றான். அதற்கு பூதம், அடே பொடி பயலே, என்னுடைய பலம் பற்றி உனக்கு தெரியாது. நான் சுதந்திரமாக இருக்கும்போது என்னுடைய உருவத்தை மிகவும் பெரிதாக்கவும் முடியும், அதே நேரத்தில் மிகவும் சிறிதாகவும் ஆக்க முடியும் என்றது. இந்த வெட்டி பேச்செல்லாம் என்னிடம் வேண்டாம். நீ சொன்னது போல் என்னிடம் செய்து காட்டினால்தான் நான் நம்புவேன் என்றான். இதோ இப்பொழுதே செய்து காட்டுறேன் பார் என்றபடி தன்னுடைய உருவத்தை மலை போல் பெரிதாக மாற்றியது.
சரி, உன்னுடைய உருவத்தை எறும்பின் அளவிற்கு மாற்றி பார்க்கலாம் என்றான் மாறன். இதோ என்றபடி எறும்பின் அளவிற்கு தன்னுடைய அளவினை பூதம் மாற்றியது. இதுதான் சமயம் என்று மாறன் எறும்பின் அளவிற்கு இருந்த பூதத்தை பிடித்து தன்னுடைய சீசாவிலே அடைத்து விட்டான். சுதந்திரமில்லாமல் அடைபட்ட பூதத்தால் தன்னுடைய பழைய அளவிற்கு திரும்ப முடியவில்லை. இளவரசியுடன் இளவரசியுடனும் பூத சீசாவுடனும் அரசனை கண்டான் மாறன். நடந்தவற்றை கூறினான். அரசன் அவனை பாராட்டி இளவரசியை திருமணம் முடித்து வருங்கால அரசனாக்கினான். புத்தி சாதுரியத்துடன் கூடிய செயல்பாடு என்றைக்கும் வெற்றி அளிக்கும் என்பதை இந்த அறிவு தந்த வெகுமதி கதை காட்டிக்கொள்ளுகிறது. நன்றி, வணக்கம்.